அனைவருக்கும் வணக்கம். கர்ண வித்யா அறக்கட்டளை மற்றும் நிலா சூரியன் பதிப்பகம் நடத்தும் முனைவர் சே திவாகர் எழுதிய தமிழ்வள மேம்பாட்டில் மபொசியின் பங்கு நூல் வெளியீட்டு விழா இனிதே சிறப்பாக நடைபெற்றது. நன்றி கூறுதல் கடமை என்ற அடிப்படையில் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். முதலில் அடிக்கடி சொல்வேன் திவாகர்கிட்ட நான், நம்ம எல்லாத்தையும் பாசிட்டிவாக பார்க்கணும், பாசிட்டிவாக நினைக்கணும், எதுவும் நெகட்டிவாக நினைக்கக்கூடாது, பாசிட்டிவாக நடந்தால் எல்லாமே அதுவே நடக்கும் அப்படின்னு. இந்த விழாவும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான், வைப்ரேஷனில் தான் நடக்குது. காரணம் என்னென்னா, ஒரே ஒரு நாள், இன்னொன்று சொல்ல போனோம்னா ஒரு மணி நேரத்தில் எடுத்த முடிவு, ஒரு மணி நேரத்தில் இந்த இவ்வளோ பெரிய விழாவை நடத்தி முடித்திருக்கிறார் திவாகர். அவருக்கு துணையாக நம்ம ஐயா ரகுராம் ஐயா. முதல்ல ரகுராம் ஐயாவுக்கு மிக்க மிக்க நன்றி. இன்னும் ஒரு சின்ன செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, மேடம் வந்து திவாகருடைய துணைவியார் மனைவி அவர்கள் வந்து நம்ம திரைப்படத்தில் வர மாதிரி எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு ஒரு நகைச்சுவை வரும். அதேமாரி என்னை பார்க்கும்போதெல்லாம் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு அடிக்கடி கேட்பாங்க. இப்போ இப்போ வந்துடுச்சு மேடம், அதுவும் விழாவிலேயே வந்துடுச்சு, சுட சுட உங்கள் கையில் கொடுத்தாச்சு, அவங்களுக்கும் நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக அதாவது அனைவரும் அதை இந்த விழாவுக்கு வந்து ஒவ்வொருத்தருடைய எஃபோர்ட்டும் ரொம்ப அதிகம். அதாவது தானாக சேர்ந்த கூட்டம் மாதிரி இது இது எல்லா இந்த விழாவே ஒரு தானாக சேர்ந்த கூட்டம். முறைப்படி நிறைய பேருக்கு அழைப்பு விடுவிக்க அழைப்பு தரலைனாலும் அவங்களாம் வந்து வந்து நிறைய பேர் கலந்து கொண்டாங்க. அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. இன்னொரு விஷயம், இந்த நூலே வந்து ஒரு மகிழ்ச்சியான இதுதான். காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தரும் மெருகேற்றிருக்காங்க. ஒரு டிசைனர்கிட்ட போனால் டிசைனர் வந்து அவர் ஒரு அவருடைய எஃபோர்ட் போடுறாரு, பிரிண்டர்கிட்ட போனால் பிரிண்டர் ஒரு எஃபோர்ட் போடுறாரு, அதுக்கடுத்து வந்து பேப்பர்காரங்கிட்ட அவங்க வந்து கூடுதல், அதாவது இந்த அவர் எழுதின அந்த தரத்துக்கு அந் இந்த நூலை உருவாக்குற பணியும் வந்து கூடுதலாக ஒவ்வொருத்தரும் எஃபோர்ட் போட்டிருக்காங்க. அவங்களுக்கும் மிக்க நன்றி. முறைப்படி இந்த நூலை தலைமையேற்று வெளியிட்ட இந்திரன் ஐயா அவர்களுக்கும், நூலை பெற்றுக்கொண்ட கரண் கார்கி ஐயா அவர்களுக்கும், அடுத்ததாக சண்முக விமல்குமார் ஐயா அவர்களுக்கும், இந்த நூலை சிறப்பாக மதிப்புரை வழங்கிய சரோஜா சகாதேவன் மேடம் ஐயா அவர்களுக்கும், அவங்க வந்து அணிந்துரையும் எழுதியிருக்காங்க, ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காங்க. அணிந்துரையை படித்து பாருங்கள், அவங்களுடைய அந்த மதிப்பு எவ்வளோ மதிப்புரை எவ்வளோ சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தெரியும். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்கிய நம்மளுடைய பௌத்த பிக்கு, அதாவது இந்தியாவில் தமிழில் பௌத்தத்துக்கு செல்வாக்கு மிக்க ஒரு அறிஞர் அப்படின்னா தமிழ்துறை தலைவர் முனைவர் ஜெய ஜெயபாலன் ஐயா அவர் தான். அவர் நிறைய நூல் போட்டிருக்காரு, நிறைய பேச வேண்டியிருக்கு. அது வந்து இந்த இது களமில்லை, பெரிய மேடையில் அவரை பற்றி பேசணும். நிலாசூரியன் நிலாசூரியனுடைய பங்களிப்பும் நிலாசூரியன் வாயிலாக ஐயா ஜெயபாலன் ஐயாவுடைய பங்களிப்பு மிக மிக பெரிய பங்களிப்பு. ஐயா அவர்களுக்கும் நன்றி. ரமேஷ் ஐயா அற்புதமான ஒரு நூலாசிரியர். அந்த இப்போ வந்து என்ன சொல்கிறது, ஒரு மிளிரக்கூடிய தற்காலத்தில் ஒளி வீசக்கூடிய ஒரு அற்புதமான எழுத்தாளராக உருவாகி கொண்டு வருகிறார். ஐயா அற்புதமான வாழ்த்துரை வழங்கினார், அவர்களுக்கும் நன்றி. அடுத்ததாக இந்த இன்னொரு செய்தி சொல்லணும். திவாகருக்கு வந்து இந்த விழா வந்து ஒரு சிறப்பான விழா. ரஜினி சொல்கிற மாதிரி ஆண்டவனே நம்ம பக்கம் அப்படின்ற மாதிரி திவாகரனுடைய இந்த விழாவை தேடி தங்க வயலே இங்கே வந்துடுச்சு. தங்க வயலே வந்து தான் ஆ த தங்க வயலே வந்து இதுக்கு வந்து ஒரு அதாவது நன்றி சொல்லிட்டு போயிருக்கு. வா வாழ்த்து இல்லை, இது நன்றி சொல்லியிருக்கு. இதுவே இந்த விழாவுக்கு திவாகருக்கு ஒரு பெரிய சிறப்பு. அடுத்து நம்ம ஐயா சொன்ன மாதிரி ஐயாவும் தேடி அதாவது துணை துணை முதல்வர் ஐயா வந்து வாழ்த்திருக்கிறாரு. தங்க வேல் வந்திருக்கு. அதே மாதிரி திரைப்பட களமே இங்கே வந்திருக்கு. ஒவ்வொரு அதாவது ஸ்க்ரீன் பிளே மாதிரி ஐயா வந்து வந்து போனார். அவருக்கும் அவருடைய இதுக்கும் பேச்சும் ரொம்ப அற்புதமாக இருந்த ஐயா அவர்களுக்கும் நன்றி. அடுத்ததாக நம்ம நந்தனங்கல்லூருடைய எக்கனாமிக்ஸ் ஐயா ரவி ஐயா அவருக்கு நன்றி. ஐயா பீரான் ஐயா எப்போதும் அதாவது என்னத்தை காதலில் சொல்லுவாங்க, என்னத்தை கொடுப்போன்னா அன்பு ஒன்றுமே அன்பு ஒன்று மட்டும்தான் அப்படின்வாங்களா, அது மாதிரி ஐயா எப்போதுமே அன்பை மட்டுமே கொடுக்குவார். பீரான் ஐயா பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி தான் வரும். ஹாப்பி ஹாப்பி. நான் நான் இப்போ எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது தான் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு. பீரான் ஐயாவை பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான். பீரான் ஐயா வா எப்பயுமே அவர் ஒரு எனக்கு எனக்கு தெரிஞ்சு அவர் வாய வாயிலேருந்து ஒரு நெகட்டிவ் வேர்ட்ஸ் வந்ததே இல்லை. எப்பவுமே வாழ்த்துவார். ப்ரீவியஸை வந்து மனசில் வச்சுக்கிட்டு வாழ்த்துற ஒரு அற்புதமான மனிதர் வந்து பீரான் ஐயா. ஐயா வந்து திவாகருக்கு வாழ்த்துறை வழங்கியிருப்பது, இந்த விழாவுக்கு வாழ்த்துறை வழங்கியிருப்பது மிகப்பெரிய அற்புதமான நிகழ்வு. அடுத்ததாக அரங்கராஜா வந்து அரங்கராஜா அரங்கத்துக்குள்ளே வராட்டாலும் வெளியில் நின்னே ஆதரவு கொடுத்துருக்கிறாரு. ராஜா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. தங்கவை தங்கவயல்லேருந்து வந்து ஐயா வாழ்த்துறை வழங்கியிருக்கிறார் ராஜேந்திரன் ஐயாவுக்கு நன்றி. ஆடியோ வீடியோ டிசைனிங் அப்படின்னு இந்த விழாவை வந்து அனைத்து தளங்களையும் கொண்டு சேர்த்த சேர்த்து கொண்டு இருக்கிறவருடைய நம்மளுடைய முனைவர் பட்ட ஆய்வாளர் யோகேஷுக்கு மிக்க மிக்க நன்றி. ஏன்னா எல்லாம் ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அதாவது
அதுக்கு சங்கர் சாருக்கு ஒரு சிறப்பு நன்றி.
அது அதே அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பாருங்க, இந்த இந்த அழைப்புதழ், இந்த பேனர், இந்த வீடியோ எடிட்டிங் அப்படி தன்னை அதாவது எல்லா துறைகள்லையும் தன்னை வந்து அதாவது ஒரு ஈடுபாடோட இதுவும் எதிர்பார்க்காம செய்யக்கூடிய ஒரு அற்புதமானது. நாங்களாம் அப்படி தான் இருந்தோம். நாங்கள் படிக்கிற காலத்தில் அப்படி தான் இருந்தோம். முனைவர் யார் நெறியாளர்னே தெரியாது, எல்லாருக்கும் போய் உதவி பண்ணோம். அதனால தான் இன்றைக்கி வந்து சிறப்பாக இருக்கிறோம். அதே மாதிரி எங்களை எங்களை விட சிறப்பாக யோகேஷ் வரணும் அப்படின்னு வாழ்த்துறேன். அடுத்து நாங்கள் எப்போதும் செல்லமாக அழைக்கிற கார்த்தி அண்ணா, கார்த்தி அண்ணாவுக்கும் மிக்க நன்றி.
திவாகரனுடைய சின்ன மாமியார் வந்திருக்காங்க. அவங்க அவங்க கணவரும் ஒரு அற்புதமான ஒரு அணிந்துரை எழுதியிருக்கிறாரு, சிறப்பாக அணிந்துரை. இந்த நூலுக்கு வந்து அவர் மெய்ப்பு திருத்தமும் பண்ணியிருக்காரு. ஐயாவும் ஐயாவுக்கு மிக்க நன்றி. ஐயாவை இங்கே பயன்படுத்த முடியல. இப்போ நாங்கள் பெரிய ஒரு விழா வைக்கிறோம். அந்த விழாவில் வந்து ஐயா வந்து கண்டிப்பாக பேசுவார். அவங்களுடைய அந்த பாடல்களும் ஒலிக்கும் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். யாராவது விடுபட்டு இருந்தால் விடுபட்டு இருந்தால் மன்னித்தருங்கள். இந்த விழா சிறப்புற நடைபெற உதவிய அத்தனை அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.